இலங்கையின் கிழக்கு, குறிப்பாக வடக்கு கிழக்கு பிரதேசங்களை தாக்கக்கூடியவாறான ஒரு புயல் ஒன்று உருவாகி வருவதாக செய்திகள் குறிப்பிடப்படுகின்றது. அதே போன்று இந்த குறிப்பிட்ட விடயம் தொடர்பாக இலங்கையினுடைய வளிமண்டல திணைக்களம், கிழக்கு பல்கலைக்கழக விரிவுரையாளர் திரு கிருபாகர், அதே போன்று ஓய்வு நிலை வளிமண்டலவியல் சிரேஷ்ட அதிகாரி சூரியகுமார் சார், அதே போன்று யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய புவியியல் சிரேஷ்ட விரிவுரையாளர் பிரதீபராஜா சார் போன்றவர்களுடைய கருத்துக்கள் அதே போன்று செய்திகளையும் அடிப்படையாக கொண்டு இந்த புயல் தொடர்பான அல்லது இந்த ஏற்பட்டிருக்கின்ற இந்த வளிமண்டல குழப்ப நிலைமை தொடர்பாக சில தகவல்களை குறிப்பிடலாம் நினைக்கின்றேன். அந்த வகையில் இலங்கையினுடைய கிழக்கு பகுதி, குறிப்பாக தென்கிழக்கு பகுதியில் அமைந்துள்ள அமைந்துள்ள கடற்பிராந்தியத்திலே கடந்த சில தினங்களுக்கு முன்னர், குறிப்பாக இருபத்தி நான்காம் தேதி அளவில் ஒரு தாழமுக்க பிரதேசம் தாழமுக்க பிரதேசம் உருவாகி இருந்தது. அந்த தாழமுக்க பிரதேசத்தை ஆரம்பத்துல வந்து அதுக்கு வந்து நைன்டி நைன் பி என்று சொல்லி சிஸ்டம் நைன் நைன் பி என்று சொல்லி அதுக்கு பெயரிட்டு பெயரிட்டிருந்தது சர்வதேச வளிமண்டல திணைக்களம். அதுக்குரிய அந்த சிஸ்டத்துக்குரிய பெயராக சிஸ்டம் நைன் நைன் பி என்று சொல்லி. அப்ப அந்த குறிப்பிட்ட தாழமுக்க பிரதேசமானது படிப்படியாக வளர்ச்சி அடைந்து மாற்றமடைந்து இன்று ஒரு ஆழ்ந்த தாழமுக்க பிரதேசமாக மாறியிருக்கின்றது. ஆழ்ந்த தாழமுக்க பிரதேசமாக அந்த சிஸ்டம் மாறி நாளை ஒரு சூறாவளி புயலாக மாற்றம் குறிப்பிடப்பட்டது. அவ்வாறு மாற்றமடைந்தால் அதற்கு பெயராக நெடுநாள் என்று சொல்லி பெயரிடப்படுகிறது குறிப்பிடப்படுகிறது. அந்த வகையிலே இந்த குறிப்பிட்ட புயலினுடைய நகர்வு பாதை மற்றும் இந்த தாழமுக்க பிரதேசம் என்றால் என்ன, அதே போன்று காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்றால் என்ன போன்ற விடயங்களை சிறிய விளக்கத்தை வழங்கலாம் இருக்கிறேன். குறிப்பாக இதுல நாங்கள் உங்களுக்கு இந்த தாழமுக்க பிரதேசம் ஆரம்பத்தில் உருவாகின்ற தாழமுக்க பிரதேசம் தாழமுக்க பிரதேசம் ஒன்று உருவாகும் கடற்பகுதிகளில் அதிக வெப்பநிலை நிலவுகின்ற போது உருவாகும். வழமையாக இந்த வங்காள விரிகுடா பிரதேசத்திலே நம்முடைய சமுத்திரத்திலே நவம்பர் மாதம் காலப்பகுதிகளில் சூறாவளி புயல்கள் தாழமுக்க பிரதேசங்கள் வலுப்படுவது உண்டு. அப்போ ஆரம்பத்தில் உருவாகின்ற அந்த பகுதி வந்து தாழமுக்க பிரதேசம் என்று அழைக்கப்படும். அதை லோ பிரஷர் ஏரியா அல்லது ஆங்கிலத்தில் எல் என்று சொல்லி குறிப்பிடுவார். ஆனால் தாழமுக்க பிரதேசம் பின்னர் என்ன செய்யும் என்றால் நன்கு ஒரு நன்கமைந்த அல்லது நல்ல வலுப்பெற்ற ஒரு தாழமுக்க பிரதேசமாக மாற்றப்படும். அப்போ வலுப்பெற்ற தாழமுக்க பிரதேசமாக மாற்றமடைந்து தொடர்ச்சியாக அது நிலைத்திருக்கின்ற போது அது ஒரு காற்றழுத்த பிரதேசமாக மாற்றமடையும். டிப்ரெஷன் காற்றழுத்த மண்டலமாக மாற்றப்படுகிறது. அப்ப அந்த காற்றழுத்த மண்டலத்தை நாங்கள் டி அல்லது டிப்ரெஷன் சொல்லுவோம். அந்த காற்றழுத்த மண்டலம் வந்து நன்கமைந்த காற்றழுத்த மண்டலமாக மாற்றமடையும். அதற்கு பிறகு நன்கமைந்த காற்றழுத்த மண்டலமாக மாறினதுக்கு பிறகுதான் அது சூறாவளி புயலாக மாற்றமடையும். ஆரம்பத்தில் இந்த குறிப்பிட்ட விடயங்களாக இடம்பெற்ற ஒரு படிமுறை கூடாகத்தான் ஒரு சூறாவளி புயல் என்றது கட்டம் கட்டமாக விருத்தி அடையும். ஆரம்பத்தில் ஒரு தாழமுக்க பிரதேசமாக இருக்கும் போது எங்களுக்கு காற்றினுடைய வேகம் பெரும்பாலும் முப்பது கிலோமீட்டரை விட, அதாவது காற்றினுடைய சுழற்சி வேகம், ரெண்டு ஒரு புயல் காற்று அல்லது இந்த தாழமுக்க பிரதேசங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விடயம் அங்க முக்கியம் வரும். ஒன்று காற்றினுடைய நகர்வு வேகம், அடுத்த சுழற்சி வேகம். அப்ப எங்களுக்கு இந்த சுழற்சி வேகம் என்றதுதான் எங்களுக்கு மிகவும் பாதிப்பை ஏற்படுத்துகிற ஒரு விடயமாக இருக்கிறது. நகர்வு வேகம் என்றது அந்த தாழ்வு மண்டலம் ஆஹ் அல்லது அந்த சூறாவளி நகர்கின்ற அந்த வேகத்தை குறிப்பிடுறதாக இருக்கு. அந்த வகையில எங்களுக்கு இந்த தாழ்முக பிரதேசத்தை பொறுத்தவரைக்கும் அதனுடைய சுழற்சி வேகம் வந்து மேக்சிமம் ஐம்பதை விட கூடாதுன்னு சொல்லி குறிப்பிடப்படுகின்றது. இருந்த போதிலும் ஒரு குறிப்பிட்ட ஒரு சாதாரண நிலையில அது இருக்கும். அந்த தாழமுக்க பிரதேசம் இருக்கக்கூட காற்றினுடைய வேகம் குறைவாக இருக்கும். அதே நேரம் அந்த தாழமுக்க பிரதேசம் ஒன்று மையம் ஒன்று கொண்டாலே குறிப்பாக அதனை சுற்றியுள்ள கடற்பரப்பு கடற்பிராந்தியத்தை, அதாவது அதனை சுற்றியுள்ள பிராந்தியத்துக்கு வந்து மழையை கொடுக்கின்ற ஒன்றாக தாழமுக்க பிரதேசம் இருக்கு. தாழமுக்க பிரதேசங்கள் எங்கெங்கெல்லாம் உருவாக்குதோ அங்கெல்லாம் வந்து மழையை கொடுக்கும், மழையை மழையை கொடுக்குறார். அதே போல சூறாவளிகளும் மழையை கொடுக்கும். தாழமுக்க பிரதேசம் இருந்தால் மழையை கொடுக்கும். காற்று காற்றினுடைய ஆஹ் செல்வாக்கை விட மழையை கூட கொடுக்குறார். தாழமுக்க பிரதேசம் வந்து வலுப்பெற்றாக மழையை கொடுக்கும். அதே போன்று தாழமுக்க பிரதேசம் காற்றழுத்தமாக மாறுகின்ற போது அங்கு காற்றினுடைய வேகம் படிப்படியாக அதிகரிக்க தொடங்கும். முப்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வரையிலான வேகத்துக்கு காற்றழுத்தமாக மாறும் போது, காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும் போது மாற்றமடையும். பின்னர் அது இன்னும் நிலைத்து நிற்கின்ற போது மெதுவாக நகரும். அந்த அந்த குறிப்பிட்ட கடல் பகுதி நிலைத்து நிற்கின்ற போது மெதுவாக நகர்கின்ற போது அது படிப்படியாக நன்கமைந்த காற்றழுத்தமாக மாறும். அங்கு ஐம்பத்தி ஒன்று தொடக்கம் அறுபத்தி ரெண்டு அல்லது அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகம் வரையிலான காற்று வீச தொடங்கும். மினி சூறாவளிகள் இந்த காலம் இந்த வெற்றால ஏற்படுறதுக்குரிய வாய்ப்புகள் இருக்கு. பின்னர் இந்த குறிப்பிட்ட விடயங்கள் இந்த நன்கமைந்த காற்றழுத்தமும் தொடர்ச்சியாக ஒரு குறிப்பிட்ட கடல் பகுதியிலே இந்த காற்றழுத்தம் காற்றழுத்த மண்டலமும் நிலைத்திருக்கின்ற போது அல்லது மெதுவாக நகர்கின்ற போது அது சூறாவளி புயலாக மாறும். உண்மையாகவே இந்த குறிப்பிட்ட ஒரு தாழமுக்க பிரதேசமாக உருவாகி கிட்டத்தட்ட நூறு நாட்களாவது எடுக்கும் ஒரு சூறாவளியாக மாற்றமடைகிறது சொல்லப்படுது. எழுபத்தி ரெண்டு மணித்தியாலங்கள் அந்த குறிப்பிட்ட தாழமுக்க பிரதேசம் வலுப்பெற்று மாறுறதுக்கு எடுக்கும் கட்டம் கட்டமாக. இது நாட்கள் வந்து சில வலைகள்ல கூடும் அல்லது இந்த நாட்கள் வந்து சின்ன ஓரளவுக்கு ஏற்றளவுக்கு கூடலாம், ஓரளவுக்கு குறையலாம். அப்ப இந்த தாழமுக்க பிரதேசம் ஒரு சூறாவளி புயலாக மாறுறதுக்கு இந்த மற்ற படிமுறைகளை கடந்து வர வேண்டியிருக்கும். குறிப்பாக நாங்கள் தாழமுக்கம் மட்டும் பார்த்தா அதுக்கப்புறம் காற்றழுத்தம், அதுக்கு பிறகு சூறாவளி புயல். இப்போ சூறாவளி புயலும் வந்து புயல் என்று சொல்லக்கூட அந்த காற்றினுடைய வேகம் கூட தொடங்கிடும். அதுக்கு பிறகு அது பல்வேறுபட்ட பாதிப்புகளை பெரிய அளவில் ஏற்படும். இதுல எங்களுக்கு இந்த தாழமுக்க பிரதேசமோ அல்லது காற்றழுத்த பிரதேசமோ வந்து பெரிய அளவிலான காற்றினுடைய பாதிப்புகளை ஏற்படுத்துவது குறைவு. ஆனால் மழை, தொடர்ச்சியான மழை வந்து கொடுத்து கொண்டு அண்மைய நாட்கள் எங்களுக்கு மழையை கொடுத்து கொண்டிருக்கிறதுக்குரிய காரணம் வந்து இந்த தாழமுக்க பிரதேசமும் அதே நேரம் இந்த காற்றழுத்தமாகவும் மாற்றமடைந்து அந்த மையம் வந்து எங்களுடைய எங்களுக்கு அண்மித்த கடற்பரப்பில் இருக்கின்ற காரணத்தினால் அது கொடுத்து கொண்டிருந்தது. கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஐநூறு கிலோமீட்டர் ஓரளவுக்கு ஐநூறு கிலோமீட்டர் வரையிலான பகுதிகளுக்கு இதனுடைய தாக்கம் என்றது இருந்து கொண்டிருக்கு. இந்த சூறாவளியாக அது மாறுகின்ற போது மிகவும் ஒரு வித்தியாசமா வித்தியாசமானன்றதை விட இந்த தாளமுக்கம் காற்றழுத்தம் என்றதுக்கு அப்பால சூறாவளியாக மாறுகின்ற போது அது மிகவும் ஆஹ் வியாபகம் அடைந்து பெரிய அளவிலான பாதிப்புகளை ஏற்படுத்த தொடங்குகின்றது. ஏனென்றால் சூறாவளியாக மாறினதுக்கு பிறகு அந்த சூறாவளிக்கு வந்து மூன்று உறுப்புகள் வந்து போமாகும். பொதுவாக தாளமுக்கமாக இருக்கக்கூடிய அல்லது ஆஹ் நன்கமைந்த சாரி காற்றழுத்தமாக இருக்கக்கூடிய இல்லாத விட இந்த சூறாவளியாக மாறுகின்ற போது அதனுடைய டயமீட்டர் விட்டம் அல்லது அதனுடைய ஆரை பகுதி கூடுகின்றது. அதே போன்று அதனுடைய ஸ்ட்ரக்சர் கட்டமைப்பும் வந்து மாற்றமடைகிறது. அந்த கட்டமைப்பை வந்து மூன்று பகுதிகளாக குறிப்பிடுவோம். கண்ணன் சொல்லி மையப்பகுதியை நாம் கண்ணன் சொல்லுவோம், கண் சுவர் மையப்பகுதி, அடுத்தது ரெயின் பேண்ட் சொல்றது, அது மலைப்பட்டைகள் என்ற என்ற அடிப்படையில் அதை சொல்லுவாங்க. அப்ப இந்த குறிப்பிட்ட பகுதிகளிலிருந்து மையப்பகுதியிலிருந்து வெளியே போக போக பாதிப்புகள் எங்களுக்கு கூட. அப்ப இதுல வந்து சுருக்கமாக சொல்ல வழிகிட்டால் மையப்பகுதி வந்து மிக அமைதியான ஒரு பகுதியா இருக்கும். அந்த மையப்பகுதி எங்க இருக்குதோ அந்த இடத்துல எந்த விதமான ஒரு பாதிப்பும் ஏற்படாது. சூறாவளி புயல்கள் கடலை கடக்கும் போது, கடலை கடந்து நிலத்துக்குள்ள உடற்கும் போது அந்த மையம் உணர்க்கிற பகுதியில் ஒரு அமைதி வந்து. அப்ப ஆரம்பத்திலிருந்து சூறாவளிகள் வர்றதுக்கு முதல்ல எங்களுக்கு மழை முதலாவது கிடைக்கிறது மழையா இருக்கும். என்ன காரணம்னு சொன்னால் இதுல நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் காட்டுல வந்து எங்களுக்கு இந்த மழை வலயம் தான் கூட இருக்கு. மழை அடிக்கும் லேட்டான ஒரு காற்று. அப்புறம் அதுக்கு பிறகு மிகவும் பலமான காற்று வீசும். ஏனென்றால் இந்த கண் சுவர் என்ற பகுதி அல்லது இந்த மலைப்பட்டைக்கும் கண்ணுக்கும் இடைப்பட்ட மையப்பகுதிக்கும் இடைப்பட்ட பகுதி வந்து மிக பலமான காற்றையும் பலமான மழையை கொண்ட பகுதியை மரங்களை உடைக்கி வீசுகின்ற அளவுக்கு இது வீசும். அதே போன்று மீண்டும் மையப்பகுதி போகின்ற போது அந்த காற்றினுடைய வேகம் குறைந்ததாக இருக்கும், காற்றின் அமைதி நிலவும். பின்னர் திரும்ப அதே போன்ற பலமான காற்று, பலமான மழை, பிறகு மழை பெய்துதான் இந்த சூறாவளி வந்து ஒரு நிலப்பகுதியை கடந்து போகும்போது இடம்பெறுகின்ற நிகழ்வாக இருக்கு. அதே நேரம் இந்த சூறாவளியை பொறுத்த வரைக்கும் ஆஹ் சூறாவளியாக இது மாறி தனிக்கின்றால் எங்களுக்கு அந்த அச்சம் கொள்ள வேண்டிய ஒரு விடயம் என்னன்னு சொன்னால் அந்த சூறாவளிக்கும் எங்களுடைய நிலப்பகுதிக்கும் இடையிலான டிஸ்டன்ஸ் வந்து எவ்வளவு தூரத்துல அது இருக்கின்ற விடயம் தான் எங்களுக்கு அடுத்த விடயம். இப்ப சூறாவளி வந்து கடல்ல மிகவும் தொலைவில் ஒரு ஐநூறு மீட்டருக்கு அப்பால் ஏற்படுமாக இருந்தால் அதனுடைய மையம் ஆஹ் கடல் பகுதியிலிருந்து ஐநூறு மீட்டருக்கு அப்பால் இருக்குமாக இருந்தால் அதனுடைய சேதம் குறைவாக இருக்கும். என்ன காரணம் என்றால் இந்த ஒரு ஒரு சூறாவளியினுடைய விட்டம் வந்து ஆக குறைஞ்சது ஆஹ் வரலாற்றில் இடம்பெற்ற சில சூறாவளிகள் அடிப்படையில் சொல்றாங்க ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் ஆறை கொண்டதாக ஒரு சிறிய சூறாவளியும், அதே போன்று ஆஹ் கிட்டத்தட்ட அறுநூற்றி பத்து மைல் அறுநூற்றி பத்து மைல் சொன்னக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறு தொள்ளாயிரம் மீட்டர் ஆஹ் விட்டம் கொண்டதாகவும் வரையான சூறாவளி இடம்பெற்றிருக்கு வரலாற்றில். அந்த வகையில சாதாரணமாக ஒரு சூறாவளியாக இருந்தால் கிட்டத்தட்ட ஒரு அந்த அந்த சூறாவளியினுடைய டயமீட்டர் வந்து அந்த டயமீட்டர் விட ஆறை வந்து கிட்டத்தட்ட ஒரு இருநூறு தொடக்கம் ஐநூறு வரையில அதனுடைய ஆறை வந்து இருக்க முடியும். மேக்சிமம் ஐநூறு வரையில இருக்கும். சராசரியாக ஒரு இருநூற்றி ஐம்பது வரைக்கும் இருக்கும். அதாவது ஒரு கடல் பகுதியிலிருந்து எங்களோட நிலப்பகுதி இலங்கை இருக்கிறது சொன்னால் எங்களுக்கு இதுல இருந்து கடல்ல இருந்து ஒரு இருநூற்றி ஐம்பது மீட்டருக்கு உள்ள வரும்போது எங்களுக்கு பாதிப்புகள் இருநூற்றி மீட்டர் இருநூற்றி ஐம்பது மீட்டருக்கு அங்க தாண்டி இருக்கும் போது ஓரளவு பாதிப்பு குறைவாக தான் இருக்கும். ஆனால் சூறாவளி தன்மையை பார்ப்பது அவங்களுக்கு ஒரு கடல் பகுதியிலிருந்து மிகவும் அண்மித்ததாக இந்த சூறாவளி மையம் கொள்கின்ற போது மிகவும் பாதிப்பு கூட இருக்கும். கடலு கடலுக்குள்ள இருந்து நிலத்துக்குள்ள ஊடுருவும் போதும் மிகவும் பாதிப்புகளை கொடுக்கும். பல மழையையும் கொடுக்கும், புயலையும் கொடுக்கும். அந்த சூறாவளி நகர்ந்து எங்களுக்கு ஒரு முந்நூறு மீட்டர் தொலைவில் நகர்ந்து போகுமா இருந்தால் எங்களுக்கு மழையை மட்டும் கொடுத்துட்டு போயிடும், பெரிய அளவிலான காற்றை கொடுத்து போயிடும். ஆனால் இந்த இருநூறு மீட்டருக்கு உள்ள வரும்போது எங்களுக்கு பாதிப்புகள் படிப்படியாக அதிகரிக்க தொடங்கும். நிலத்தை உடற்கும் போது பாதிப்புகள் மிகவும் அதிகம். இதுதான் சூறாவளி சூறாவளியுடைய டிஸ்டன்ஸுக்கும் சூறாவளிக்கு இடையிலான தொடர்பு. தொலைவில் இருக்கும்போது நாங்கள் பயன்படுத்த சூறாவளி இருக்கிறதுல சில பேர் பயன்படுறது என்னன்னா சூறாவளி நான் கடல்ல தொடர்பு. சூறாவளி டிஸ்டன்ஸ் வந்து எங்களுடைய மாவட்டம் எங்களுடைய அமைப்பிடத்துக்கு இருந்து ஒரு முந்நூறு மீட்டருக்கு அப்பால் இருக்குமாக இருந்தால் நாங்கள் அதை பற்றி பயப்பட தேவை. சரி, அடுத்தபடி அதுக்கு வருவது என்னன்னா இந்த சூறாவளி இல்லாமல் ஒரு காற்றழுத்த பகுதியாக நன்கமைந்த காற்றழுத்த பகுதியாக மாறினாலும் உங்களுக்கு பெரிய அளவிலான காற்றினுடைய புயல் கொடுக்க போறது. அது புயலாக மாறுகின்ற போதுதான் அந்த சூறாவளி தெரியும். அப்ப அந்த வகையில் அது காற்றழுத்தம் எந்த வகையில் காற்றழுத்தமாக கட்டம் கட்டமாக சிறிய மழை போது தற்போது அம்பாறை மாவட்டம், மட்டக்களப்பு மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம் மழை கிடைத்துக் கொண்டிருக்கிறது. காரணம் காற்றழுத்தம் காற்றழுத்தம் டிப் டிப்ரெஷனாக மாறும். இது வந்து பகுதியாக மழை சூறாவளியாக மாறுகின்ற போதுதான் அது பலமான ஒரு காற்றை கொடுக்கும். அதாவது கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு கிலோமீட்டருக்கும் மேற்பட்ட சுழற்சி வேகத்தில் அந்த காற்று இருக்கு. சுழற்சி வேகம், சுழற்சி வேகத்தால இந்த காற்றுடைய வேகம் அப்படி இருக்கும். அதனால அந்த சூறாவளியுடைய மையம், அந்த சூறாவளி நகர்ந்து போற வேகம் வந்து மிகவும் மெதுவாக இருக்குன்னு சொல்லி ஆய்வாளர்கள் அல்லது வளிமண்டலத்தினர்கள் சொல்லி, குறிப்பாக கிட்டத்தட்ட பன்னெண்டு கிலோமீட்டர் பதினொரு கிலோமீட்டர் என்ற வேகத்தில் அது மெது மெதுவாக நகர்ந்து போகிறது. மெது மெதுவாக நகர்ந்து போகின்ற போது ஆபத்துக்கு கூட இருக்கு. வேகமாக நகர்ந்து போகின்ற போது ஆபத்துக்கு குறையுது. ஏனென்றால் அது மையம் கொண்டிருக்கிற நேரம் வந்து கூடுதலாக இருக்கக்கூட எங்களுக்கு ஆபத்தை கூட கொடுப்பதாக இருக்கு. அந்த வகையில இந்த புயலினுடைய நகர்வை நாங்கள் பார்த்தோம் அப்படின்னா ஒரு இணையதளத்தினுடைய சோர்ஸ் அடிப்படையில ரெண்டு மூன்று இணையதளங்கள்ல எங்களுக்கு தற்போதைய நிலையில வந்து இலங்கைக்கு இதுல பார்த்தால் தெரியும் எங்களுக்கு இலங்கையினுடைய இன்றைய தினம் காலை ஆறு மணி எங்களுக்கு அந்த ஆறு மணிக்கு பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு அம்பாறை மாவட்டத்துக்கு தென்கிழக்கே அமைந்திருக்கிறது. மட்டக்களப்புக்கும் தென்கிழக்கு, திருவண்ணாமலை மாவட்டத்துக்கும் தென்கிழக்கே இருந்தது. பின்னர் அது இன்று இரவு வந்து எங்களுக்கு இந்த இடத்துக்கு மட்டக்களப்புக்கு அண்மித்தது. கிட்டத்தட்ட கல்முனைக்கு கல்முனைக்கு கிழக்கே வருகின்ற ஒரு போக்கைத்தான் இன்றைக்கு அது கொண்டிருக்கும் என்று சொல்லப்படுது. இன்றைக்கு ஆறு மணிக்கு கல்முனைக்கு நேர் அதனுடைய டிஸ்டன்ஸாக நாங்கள் பார்த்தோம் அப்படின்னா டிஸ்டன்ஸ் வந்து எங்களுக்கு கிட்டத்தட்ட கல்முனைக்கு தொண்ணூறு கிலோமீட்டர் அண்மித்ததாக இந்த புயல் வந்து இந்த தாளமுக்க காற்றழுத்த பிரதேசம் வந்து மாறும் வரும் என்று சொல்லப்படுது. இது ஒரு புயலாக மாறி கட்டம் கட்டமாக விருத்தி அடைந்தாலும் எங்களுக்கு அடுத்த கட்டமாக நாளைய தினம் நாளைய தினம் எங்களுக்கு ஆஹ் மட்டக்களப்பு மட்டக்களப்பினுடைய மட்டக்களப்பிலிருந்து வடகிழக்கு திசையில வந்து எங்களுக்கு இது குறிப்பாக ஒரு வடகிழக்கு திசையில ஒரு நூறு கிலோமீட்டர் தொலைவில இது அமைந்திருக்கும் என்று சொல்லப்படுது. இவ்வாறுதான் இதனுடைய நகர்வு வந்து அமைந்து போக போகுது. இருபத்தி ஏழாம் தேதி ஆறு மணிக்கு எங்களுக்கு இந்த இடத்துல இருக்கும். அதே போன்று இருபத்தி ஏழாம் தேதி இரவு ஆறு மணி எங்களுக்கு திருகோணமலை மாவட்டத்தை விட்டு நீங்கும் சொல்லப்படும். இருபத்தேழாம் தேதி ஆறு மணிக்கு எங்களுக்கு இருக்கிற லொக்கேஷன்ல இருந்து நாங்கள் பார்க்கும்போது மட்டக்களப்பு வடகிழக்காகவும் அதே நேரம் திருகோணமலைக்கு தென்கிழக்காகவும் இருக்கும். அன்று நண்பகல் வேளையில கிட்டத்தட்ட திருகோணமலை நகரத்துக்கு கிழக்காக கிட்டத்தட்ட வருகின்ற ஒரு போக்கு காணப்படும். கிட்டத்தட்ட நாளைய தினம் இருபத்தேழாம் தேதி நாளைய தினம் நண்பகல் திருகோணமலை மாவட்டத்துக்கு அண்மித்ததாக, நகரத்துக்கு அண்மித்ததாக அது சரி. இவ்வாறு கட்டம் கட்டமாக இது நகர்ந்து போக இருக்கின்றது. இதனை நாங்கள் என்னுடைய நகர்வு தொடர்பாக இந்த படத்திலையும் பார்க்கலாம். அதே போன்று ஒரு இந்த அனிமேஷனை கூட நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். குறிப்பாக நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய நிலையில எங்களுக்கு இன்றைக்கு அஞ்சு மணிக்கு வந்து அது இருக்கின்ற லொகேஷன் காட்டப்பட்டிருக்குது. அதே போல ஆஹ் இது நாளைய தினம் மாற்றம், நாளைய தினம் எங்கு செல்கின்றது என்பதை நாங்கள் பார்க்க பார்க்க முடிக்கின்றோம். நாளைய தினம் எங்களுக்கு குறிப்பாக காலை எட்டு மணிக்கு எங்களுக்கு அம்பாறை மாவட்டத்துக்கு நேரே, மட்டக்களப்பு அம்பாறை மாவட்டங்களுக்கு நேரே வரும். அதே போன்று ஆஹ் நாளைய தினம் ஆஹ் ஒரு நண்பகல் பன்னெண்டு மணியை கூட எங்களுக்கு கிட்டத்தட்ட மட்டக்களப்பு நகரத்துக்கு நேரே அது அமையும் என்று சொல்லப்படுது. இந்த குறிப்பிட்ட அனிமேஷன் படத்துல கட்டப்பட்டது அடிப்படையில். அப்ப இதவாறு நகர்ந்து எங்களுக்கு மீண்டும் வேகமாக மெதுவாக நகர்ந்தது மிக வேகமாக நகர்ந்து அடுத்த நாள் திருகோணமலை நகரத்துக்கு நேரே அன்றைய தினம் இருபத்தி ஏழாம் தேதி இரவு எட்டு மணிக்குள்ள அந்த இடத்துக்கு அடங்கிரும் சொல்லப்படுது. இரவுன்றதை விட அன்றைய தினம் நண்பகல்லேயே எங்களுக்கு மாலை வேளையிலே திருவண்ணாமலை நகரத்துக்கு நேரே அடையக்கூடிய வாய்ப்பு காணப்படுது. இவ்வாறு கட்டங்கட்டமாக நகர்ந்து அதன் பின்னர் முல்லைத்தீவுகள் நோக்கி, யாழ்ப்பாணத்தை நோக்கி, யாழ்ப்பாணத்திற்கு கிழக்காக அமைந்து பின்னர் இந்தியா அதனுடைய தென் தென் தமிழ்நாட்டை நோக்கி நகரும் என்று குறிப்பிடப்படுகிறது தான் அந்த அனிமேஷன். இதில் பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். அப்ப இதுல நீங்க பார்க்கக்குள்ள தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு நகர்வு பாதை தொடர்பாக. இந்த நகர்வு பாதை வந்து ஒரு எதிர்வு கூறல். இந்த நகர்வு பாதைகள் வந்து மாற்றமடையலாம், காற்றினுடைய திசை மாற்றமடையலாம், அளவு மாற்றமடையலாம், இவை வந்து மாற்றமடையக்கூடும். இந்த வீரியம் கூட சில வேளைகள்ல கூடலாம், குறையலாம். அந்த வீரியம் கூடுறது குறையிறது அந்த குறிப்பிட்ட பகுதியை சார்ந்திருக்கின்ற ஆஹ் வளிமண்டல நிலைமைகளை பொறுத்து இருக்கு. ஆகவே சூறாவளி ஒன்று ஆரம்பத்தில் தாளமுக்கமாக இருந்து எவ்வாறு சூறாவளியாக மாற்றமடைகின்ற விடயத்தை நீங்க விளங்கியிருப்பீங்க. அதே போல இந்த சூறாவளி இந்த குறிப்பிட்ட எங்களுக்கு சிஸ்டம் நைன்டி நைன் ஜி என்று சொல்லப்படுறது தா ஒரு தாளமுக்க பிரதேசமாக இருந்து தற்போது ஆழ் நன்கமைந்த அல்லது ஆழமைந்த ஒரு காற்றழுத்த மண்டலமாக மாறி இருக்குது. இது பின்னர் படிப்படியாக ஒரு புயலாக நாளைய தினம் மாற்றமடையும் என்று சொல்லி எதிர்வு கூறப்பட்டிருக்கு. மாற்றமடைந்தால் அது எவ்வாறு எங்கு நகர்ந்து செல்லும் என்றதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஆகவே இது மாற்றமடைகிற பட்சத்துல தான் எங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு, ஒரு புயல் புயலையும் கடும் மழையையும் கொடுக்கும் என்றதையும் நாங்கள் இதிலிருந்து அறிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதுதான் தற்போதைய இதை பற்றிய ஒரு சுருக்கமான விளக்கம். ஆகவே இந்த மூன்று விடயங்கள் இதுல சொல்லப்படுகின்ற முக்கியமான குளோசரிஸ் அல்லது சொற்பதங்களை பொறுத்த வரைக்கும் தாழமுக்க பிரதேசம் ஒரு லோ ப்ரெஷர் ஏரியா, அதே போல டிப்ரெஷன் ஏரியா காற்றழுத்த பிரதேசம், அதே போன்று சைக்ளோன் ட்ராபிக்கல் அல்லது சைக்ளோன் ஸ்ட்ரோம் சைக்ளோனிக் ஸ்ட்ரோம் சூறாவளி புயல். இந்த மூன்று விடயங்களுக்கும் இடையிலான வேறுபாடுகளையும் விளங்கிக் கொள்ளணும். என்றால் தாளமுக்கம் என்றதுதான் புயலாக மாறும். ஆனால் தாளமுக்கம் ஒரு புயலை பெருமையான தாளமுக்கம் கடந்து போகும்போது எங்களுக்கு புயலை கொடுக்க போறதில்லை, டிப்ரெஷன் கடந்து போகக்குள்ளையும் பெரிய புயலை கொடுக்க போறதில்லை என்றதை நாங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ளணும். பல பேர் கேட்டதற்கு நாங்கள் இந்த காற்றுடைய நகர்வு பற்றியும் அதுகளை பற்றியும் அந்த இவை பற்றிய இந்த தாளமுக்கம், காற்றழுத்த பிரதேசம், சூறாவளி போன்ற விடயங்களை பற்றியும் இந்த காணொலி கூடாக உங்களுக்கு தெளிவுபடுத்திருந்தேன். ஆகவே நாளைய தினம் இந்த மழை வீழ்ச்சி தொடர்ச்சியாக இடம்பெறும். அவை வடக்கு கிழக்கை சேர்ந்த மக்கள் வந்து வளிமண்டல திணைக்களத்தினுடைய அறிவுறுத்தல்களையும் அதே போன்றும் இந்த துறை சார்ந்த வல்லுநர்களுடைய அறிக்கைகள் அல்லது தகவல்களை அடிப்படையாக கொண்டு எதிர் இந்த குறிப்பிட்ட சில நாட்களுக்கு இந்த அனர்த்தம் தொடர்பாகவும் வெள்ள அனர்த்தம் தொடர்பாகவும் புயல் அனர்த்தம் தொடர்பாகவும் தயாராக இருக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.